பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறீர்களா? என்னுடைய சூழ்நிலைமை கைவிடப்பட்டது போல் இருக்கிறது. நான் தேவ சமூகத்தில் அமர்ந்து கொடுக்கிறேன், ஆனாலும் என் வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றமும் வரவில்லையே. நான் சோர்ந்து போய் பலனற்று கிடக்கிறேன். எல்லாரும் என்னை கைவிடப்பட்டது போல ஓரமாய் ஒதுக்கி வைத்திருக்கிறார்களே, நான் என்ன செய்வேன் என்று அநேகர் தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னை கைவிடுவது இல்லை என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஏசாயா 54ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொண்டேன். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னுடைய இரக்கத்தால் உங்களை நான் சேர்த்து கொண்டேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேக குடும்பங்கள் கைவிடப்பட்டது போல் பெற்றோர்கள் பிள்ளைகளை கைவிட்டு விட்டார்கள். கணவன் மனைவியை கைவிட்ட நிலையில், மனைவி புருஷனை கைவிட்ட நிலையில், இப்படி பல தரப்பில் குடும்பங்களில் கைவிடப்பட்ட நிலையில் காணப்பட்டிருக்கக்கூடிய அநேக குடும்பங்கள் உண்டு. நான் என் வாழ்க்கை தோற்று போய்விட்டது, என் வாழ்க்கையில் எந்த ஒரு ஜெயத்தையும் பார்க்க முடியவில்லை, நான் கைவிடப்பட்டு விட்டேன், தோற்று போய்விட்டேன் என்று சொல்லி மனம் நொந்து மரணத்தை நோக்கி போய்கொண்டிருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை கைவிட மாட்டேன், என்னுடைய இரக்கங்களால் உன்னை நான் சேர்த்து கொள்வேன். சத்துருவானவன் பல வழிகளில் குடும்பங்களுக்குள் பிரச்சனைகளை கொண்டு வந்து போட்டு, பாடுகளை கொண்டு வந்து போட்டு, வியாகுலங்களை கொண்டு வந்து போட்டு, எப்படி இந்த குடும்பத்தை சீரழிக்கலாம், எப்படி இந்த குடும்பத்தை இல்பொருளாக்கலாம், எப்படி இதை ஒன்றுமில்லாமல் ஓய பண்ணலாம் என்றெல்லாம் அவன் போட்டு வைத்திருக்கக்கூடிய திட்டங்களையும் தீர்மானங்களையும் ஆண்டவர் சொல்லுகிறார். வெளிச்சமாகிய கிறிஸ்து நான் உன் குடும்பத்தில் பிரகாசிக்கும் போது அந்த இருள்கள் உன் குடும்பத்தை விட்டு வெளியேறும். உன் குடும்பத்தில் வெளிச்சம் தங்கி தாபரிக்கும் போது இப்பேற்பட்ட கிரியைகள் உன் குடும்பத்தை சேதப்படுத்துவது இல்லை. சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணக்கூடிய தகப்பன் இன்றைக்கு உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். உன்னை சோர்வடைய பண்ணி, உன்னை பலனிழக்க செய்து, உன்னை பலவீனப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்தகார சக்திகள் உன் குடும்பத்தை விட்டு வெளியேறுகிறது இயேசுவின் நாமத்தினாலே. நீ ஜெயம் கொள்ளும் போதே, நீ தேவ சமூகத்தை நோக்கி பார்க்கும் போதே, நீ ஜெபிக்கும் போதே, ஆண்டவரே என் குடும்பத்தில் ஒரு இரக்கம் வேணும் ஆண்டவரே, எந்த காரியம் செய்தாலும் ஒரு தோற்று போனது போல என் வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறதே, ஒரு மேன்மைக்கு விரோதமாய், வளர்ச்சிக்கு விரோதமாய் சத்துருவானவன் எத்தனித்து கொண்டிருக்கும் போது ஆவியானவர் சொல்லுகிறார், ஜெயக்கொடி ஏற்றுகிறவர் உன் குடும்பத்தில் தங்கி தாபரிக்கப் போகிறேன். நான் உன் குடும்பத்தில் இருக்கும்போது உன்னை நான் என் கரத்தினால் மூடி மறைத்து கொள்கிறேன். என் கரத்தின் நிழலுக்குள் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆரோக்கியம் உண்டு, நீங்கள் பலன் குன்றி போவதில்லை. உங்களை நான் என்னுடைய இரக்கத்தால் நான் சேர்த்து கொண்டிருக்கிறேன். மகனே, மகளே, நீ கவலைப்படாதே, நீ எதற்கும் சோர்ந்து போகாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட எங்களுக்கு அழகான ஒரு வார்த்தை தந்தீங்க ஆண்டவரே. இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன் என்று அழகான ஒரு வாக்குத்தத்தம் எங்களுக்கு தந்திருக்கீங்களே ஆண்டவரே. உம்முடைய இரக்கம் முடிவில்லாதது ஆண்டவரே. அந்த இரக்கம் எங்கள் குடும்பத்தின் மேலே வெளிப்படட்டும் ஆண்டவரே. நீர் எங்கள் குடும்பத்தில் வருவீரே ஆனால் எங்கள் குடும்பத்தில் அந்த மகிமை எங்கள் மேலே தென்படுமே. அந்த மகிமைக்காக, அந்த இரக்கத்துக்காக, அந்த கிருபைக்காக நாங்கள் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. நீர் எங்கள் ஜெபத்தை கேட்டுக்கொண்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீ மட்டுமாய் வழி நடத்தினவர், இனியும் நீர் எங்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் தேவ பிரசன்னம் வெளிப்படட்டும், தேவ மகிமை தங்கி தாபரிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.